Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு, அதே நேரத்தில் 2024 மார்க்கெட்டும் ஓவராலாக ஒன் இயர் எப்படி இருந்ததையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆச்சு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ளாட்டாக தான், ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி ஐடி மட்டும் இன்றைக்கி 596 பாயிண்ட் டவுனில் க்ளோஸ் ஆகி 1.4% வந்து மைனஸில் க்ளோஸ் ஆச்சு பர்சன்டேஜில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது காலையிலேருந்து ஒரே பிளட் பாத்தாக தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லா ஷேர்ஸும் வந்து ரெட்டில் தான் ஓடி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30க்கு அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அப்புறம் பாசிட்டிவ் ஒரு க்ரீனை காமிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகும்போது ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் அப்ஸ் அண்ட் டவுனில் இன்றைக்கி மார்க்கெட் ப்ளே ஆகிட்டு இருந்தது. பட் ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃப்ளாட் க்ளோஸ் ஆச்சு. ஃபைனல் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 23,644ல் க்ளோஸ் ஆச்சு. ஸோ அட்வான்சஸ் பார்த்தீங்கன்னா 28%, டிக்ளைனை பொறுத்த வரைக்கும் 22%, 22 ஷேர்ஸும் அட்வான்சஸ் 28உம் டிக்ளைன் 22வும் இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் ஸ்டார்டிங்காக ஸோ மார்க்கெட் வந்து ரெட்டில் முடிஞ்சு எந்த விதமான மனசோர்வும் இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமும் கொடுக்காம ரொம்ப துக்கமும் கொடுக்காம ஒரு ஃப்ளாட்டாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கான ஒரு மூடை கொடுத்த மாதிரி தான் நினைக்கிறோம். இன்றைக்கி ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆனதே வந்து ஒரு நல்ல சந்தோஷமாக தான் நம்ம நினைக்கணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் யார் அண்ட் டாப் 5 லூசர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். டாப் 5 கெய்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா 2.9% அப்பாகி க்ளோஸ் ஆச்சு. ONGC 2.8%, Kotak Mahindra bank 2.6%, Trent 2.4%, Coal India 1.7%. Losers பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் 2.5%. நேற்று அதானி என்டர்பிரைசஸ் ஆல்மோஸ்ட் 7 to 8% அப்பில் க்ளோஸ் ஆச்சு. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா அதானி ஸ்டாக்ஸும் வந்து ப்ராஃபிட் புக்கிங்கால் எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆச்சு. டெக் மஹேந்திரா பார்த்தீங்கன்னா 2%, டாடா கன்சல்டன்சி பார்த்தீங்கன்னா 1.5%, இன்ஃபோசிஸ் 1.4%. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ட்ராக் ஆகி சென்செக்ஸை புல் டவுன் பண்ணுச்சு. அப்புறம் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் 1% டவுனில் க்ளோஸ் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் மேஜராக சேஞ்சஸ் இல்லை, எல்லாம் வந்து ஃப்ளாட்டில் தான், ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டில் தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம் செக்டோரியல் இண்டிசஸ். செக்டோரியல் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ ஒரு 0.29%, Nifty FMCG 0.32%, Nifty pharma, PSU bank plus oil and gas, இந்த மூணு செக்டார் தான் இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக வந்து ஓரளவு இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஃபர்தராக கீழே இறங்காமல் ஸ்டாக் க்ளோஸ் ஆச்சு. மெயினாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிஃப்டி ஐடி வந்து 1.44% ட்ராப் ஆச்சு. இன்கேஸ் வந்து நிஃப்டி ஐடி வந்து ஃப்ளாட் நெகட்டிவாக போகலன்னா அநேகமாக இன்றைக்கி வந்து பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ நிஃப்டி ஐடியால் தான் இன்றைக்கி வந்து இந்த அளவு ஸ்டாக் வந்து ஃப்ளாட்டாக ஓவராலாக வந்து நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் எஃப்ஐ டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இது வந்து எஃப்ஐ டேட்டா வந்து நேற்று வரைக்கும் தான் டேட்டா. எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட் 12,337 crores வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க. நம்ம டிஐஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 29,648 crores வாங்கியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா மேஜராக எஃப்ஐஎஸ் ஒன்றும் பெரிய ஆக்டிவிட்டி இல்லை, வித் அவங்க வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் டிஐஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நெட் பையராக இருந்திருக்காங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாஸ்ட் ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டிஐஎஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது டாலர் வெர்சஸ் ருபி என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாலர் ருபி வந்து பார்த்தீங்கன்னா 85.61 டாலர்ஸ்க்கு ட்ரேட் ஆச்சு. சேஞ்ச் பார்த்தீங்கன்னா 0.07, பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா 0.09, ஆல்மோஸ்ட் மேஜராக எதுவும் சேஞ்சஸ் இல்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 22 கேரட் கோல்டு வந்து 7110 க்ளோஸ் ஆகி அதாவது ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் கம்மியாகும். 24 கேரட்டில் 7756 க்ளோஸ் ஆச்சு. அதில் வந்து 44 ருபீஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் 2025 எல்லா எனக்கு தெரிஞ்சு நான் அதுதான் டிசிஷன் தான் எடுக்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். கோல்டை வந்து வாங்கினேன்னா ETF, அதாவது எஸ்ஐபியில் போட்டு கோல்டு ETFாக வாங்குங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினோன்னா, அதாவது ஆபரண தங்கத்தில் வாங்கினீங்கன்னா ஆல்மோஸ்ட் கோல்டு ப்ளஸ் ஒரு 20 to 25% வந்து செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிப்பாங்க. இப்போ அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் எந்த கோல்டில் என்ன அப்ரிசியேட் ஆகுதோ நீங்கள் வந்து அதை லூஸ் பண்ணுறீங்க. இன்கேஸ் அந்த கோல்டை நீங்கள் போய் விற்கும்போது அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டுக்கு கோல்டு ரேட்டு மட்டும் தான் எடுப்பாங்க. ஏற்கனவே நீங்கள் 20-25% கொடுத்து செய்கூலி சேதாரத்தோட அந்த கோல்டை ஆபரண தங்கத்தை வாங்கும்போது நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது மேக்ஸிமம் லாஸ் இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் வாங்கின ப்ரைஸ் என்ன, அப்போ நீங்கள் என்ன செய்கூலி சேதாரம் கொடுத்தீங்க, இன்றைக்கி கோல்டு ரேட் என்ன, ப்ளஸ் இன்றைக்கி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன கிராம்ஸ் கிடைக்குது எக்ஸ்சேஞ்சில், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கூலி சேதாரம் கொடுக்குறீங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று கோல்டு காயின் வாங்கலாம், ஏன்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி ப்ளஸ் மார்ஜினலாக தான் இருக்கும் அதாவது கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ்ஸு. அதே மாதிரி இதில் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கி சேஃபாக இருக்கிறதும் பெட்டர். ஆக்சுவலாக ஆபரண தங்கத்தை அதாவது உங்களுக்கு தேவைன்னா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காமல் இருக்கிறது நல்லது.
இன்றைக்கி ஸ்டாக் இன் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதானி வில்மர். ஸோ அதானி வில்மர்லேருந்து அதானி குரூப் எக்ஸிட் ஆகுறாங்க. அவங்கள்ட்ட வந்து 43.94% ஸ்டேக் இருந்தது. அதில் வந்து 31.06% ஸ்டேக்கை வந்து அவங்களுடைய பார்ட்னருக்கு கொடுக்குறாங்க. இது என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, அதானி குரூப் வந்து மெயினாக வந்து அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டரில் தான் அவங்க இருக்கிறதால, ஸோ இது வந்து எஃப்எம்சிஜி இதில் வந்து அவங்களுக்கு பெரிய இது இல்லாதால இதை விற்று இந்த பணத்தை கொண்டு போய் அதானி என்டர்பிரைசஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த அதானி வில்மர் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபெப் 2022ல் லிஸ்ட் ஆச்சு. அதுலேருந்து இந்த ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒன்றும் மாற்றம் இல்லை, ஒரு ஃப்ளாட்டாகவும் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு அதானி குரூப்பில் ஒரு ஸ்டாக். இதில் வந்து எந்த விதமான எவ்வளோ பேர் இதில் ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. பட் ஆனால் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 8%, 7.3% ட்ராப் ஆகி க்ளோஸ் ஆச்சு. ஃபைனல் ப்ரைஸ் வந்து 305. பட் இந்த சேஞ்சஸ்க்கு அப்புறம் ஜாயின் வெஞ்சர்லேருந்து அதானி வில்மர் வெளியில் போனதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ஃபர்தராக எப்படி பர்ஃபார்ம் ஆகுன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல். ஸோ இன்றைக்கி ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3.31% அப்பில் க்ளோஸ் ஆச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு 404 க்ரோர்ஸ்க்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. அதை வந்து அவங்க 30 மந்த்ஸில் முடிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி சென்ட்ரல் ரயில்வே ப்ராஜெக்ட்லேருந்து அவங்களுக்கு வந்து 137 க்ரோருக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. அது வந்து அவங்க 24 மந்த்ஸில் க்ளோஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஆர்விஎன்எல் ப்ரைஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூஸில் இருந்தது ஈஸி ட்ரிப். ஈஸி ட்ரிப்பை பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 7% வந்து இன்றைக்கி ப்ரைஸ் டவுனில் இருந்தது. ஏன்னா அவர் ப்ரொமோட்டர் வந்து நிஷாந்த் பிட்டாய் அவர் வந்து அவருடைய இதை வந்து ஏதோ பிளாக் டீல் நடந்ததால் ஸோ அந்த ஸ்டாக்கு இன்றைக்கி வந்து 7% நெகட்டிவாக ட்ரேட் ஆச்சு. ஸோ Market In 2024 என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இன்னையோட லாஸ்ட்டு. ஸோ அனதர் ஆல்மோஸ்ட் வந்து அனதர் 6 ஹவர்ஸ் தான் இருக்குது. ஸோ நியூ இயர் 2025 போகிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 2024ல் ஆல்மோஸ்ட் வந்து சென்செக்ஸும் நிஃப்டியும் ஒரு 9% அப்பில் க்ளோஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா single digit return last 3 இயர்ஸில் செகண்ட் டைமாக சிங்கிள் டிஜிட் இருக்குது. அநேகமாக யாரெல்லாம் வந்து 9%க்கு மேலே ப்ராஃபிட் பண்ணீங்களோ நீங்கள் வந்து சென்செக்ஸையும் நிஃப்டியும் பீட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய ஷேர் மார்க்கெட் அனுபவம் அது நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி சென்செக்ஸும் நிஃப்டியும் வந்து 9% ஈச் அப் ஆயிருக்கு, single digit in last 3 இயர்ஸில் செகண்ட் டைமு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப்பும் நிஃப்டி ஸ்மால் கேப்பும் இது ரெண்டு தான் இந்த 2024ல் ஆல்மோஸ்ட் 24% க்ரோத்தில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்டோரியலில் வந்து ஃபார்மாவும் ரியல் எஸ்டேட்டும் இதுதான் பெஸ்ட் பர்ஃபார்மிங்காக இருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 40% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதில் நிஃப்டியும் ஃபார்மாவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செகண்ட், அதாவது லாஸ்ட் 2 இயராக பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு நிஃப்டி அண்ட் ஃபார்மாவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Trent, Mahindra and Mahindra and Bharti Airtel. அதே நேரத்தில் நிஃப்டி 50யில் வர்ஸ்ட் பர்ஃபார்மிங் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸு, இண்டஸ்இன்னு, நெஸ்லே, இந்த மூணு ஸ்டாக்கும் வந்து பாட்டமில் இருக்குது நிஃப்டி 50யில். டாப் மிட் கேப் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Dixon Technologies, BSE Limited and RVNL. அதுக்கு அடுத்தது டாப் மிட் கேப் லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Vodafone, AU Small Finance Bank and Bandhan Bank. அடுத்தது டாப் சென்செக்ஸ் 30யில் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Zomato, Mahindra and Mahindra and Bharti Airtel. So இதுதான் வந்து இந்த 2024ல் நடந்த மிக நிகழ்வுகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையை வந்து டச் ஆச்சு. மெனி ஸ்டாக்ஸ் வந்து ஆல் டைம் ஹையை டச் ஆச்சு. அப்புறம் செப்டம்பருக்கு அப்புறம் Q2 result வர வர எல்லா ஆல்மோஸ்ட் எவ்ரி ஸ்டாக் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து இன்றைக்கி பார்த்தோம்னா ஹார்ட்லி எனி ஸ்டாக் தான் வந்து பாசிட்டிவ்ல இருக்கும் அந்த செப்டம்பர் க்ளோசிங்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா. ஸோ அதுக்கப்புறம் Q2 result வர வர எக்ஸ்பெக்டட் அளவுக்கு ரிசல்ட் இல்லாதால எல்லா ஷேர்ஸும் வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சது. இப்போ வந்து டிசம்பர் முடிஞ்சு Q3 result வந்து ஜனவரியில் வரும்போது மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகும்னு தெரியல. ரெண்டு விஷயம் இருக்குது இந்த ஜனவரியை பொறுத்த வரைக்கும். ஸோ யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அவர் பதவி ஏற்கிறாரு ஒன்று. அவர் வந்ததுக்கப்புறம் ஐடி செக்டருக்கு வந்து அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றது தெரியல. அதே நேரத்தில் இந்த Q3 ரிசல்ட்டும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது Q3 ரிசல்ட்டை பொறுத்தும் வந்து ஜனவரி கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Top Nifty 50 gainers and losers யாருன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேட்டா கிடைச்சது. சோர்ஸ் வந்து ப்ளூம்பெர்க்லேருந்து. இந்த டேட்டா வந்து 27 டிசம்பர் 24க்கு. ட்ரெண்டு வந்து ஆல்மோஸ்ட் 132% குரோத்தில் முடிஞ்சிருக்கு. Mahindra Mahindra 76%, Bharat Electronics 58%, Bharti Airtel 54%, Sun Pharma 47%. யார் டாப் லூசர்ஸ் பார்த்தீங்கன்னா IndusInd Bank almost 40%, Asian Paint 33%, Nestle India 18%, Tata Consumer Products minus 15%, Adani Enterprises minus 15%. So happy new year to each and every one of you and your family also. 2025 எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் இயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல உங்களுடைய அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சேனலில் வந்த பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.